பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கல்வராயன் மலைப்பகுதியில் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் கள்ளச்சாராயம் தயாரித்து விற்பனை செய்து வந்த அதிமுகவுடைய விவசாய அணி ஒன்றிய முன்னாள் செயலாளர் இப்போ வந்து அந்த பொறுப்பிலிருந்து விலக்கிட்டாராம் edapadi சுரேஷ் நேற்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
சுரேஷ்.
இந்த நிலைமையில எந்த கட்சியினராக இருந்தாலும் நடவடிக்கை தேவை, இது கட்சி சார்ந்த விஷயம் அல்ல அப்படின்னு edapadi புது நூதன விளக்கம்.
ம் இந்த பூலவாக்கெல்லாம் போன வாரமே பேசியிருக்க வேண்டியதானே?
அது மட்டும் இல்லைங்க, எந்த கட்சி சார்ந்தவர்கள் இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
அப்போ பீட்டர் அல்போன்ஸ் மொத நாளே சொன்னார், சட்டசபை கூடக்கூடிய நேரத்தில் கரெக்டாக இந்த மாதிரி ஒரு வேலையை பண்றாங்கன்னா இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சதியை கண்டுபிடிக்க வேண்டும்.
ம் ம்
அது இரண்டு ஒரு ஒரு மூணு நாள் கழித்து
இல்லை, edapadi பெர்ஃபார்மன்ஸ் ஓவர் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கே. வழக்கமாக பதினேழு பேர் துப்பாக்கியில் சுட்டு செ செத்து போனாங்கன்னா இழிச்சிக்கிட்டே வருவார் டிவியை பார்க்க. ஆ மீடியாட்ட இழிச்சிக்கிட்டே எல்லாம் பேசிகிட்டு இருப்பார்.
சோதனையின் போது கூடுதல் போதைக்காக உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஊமத்தங்காயை அரைத்து அதன் சாற்றை சாராயத்தில் கலந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சாராய வியாபாரி சுரேஷ் மீது கொலை, அடிதடி, சாராயம் கடத்தல், மணல் கடத்தல் என மொத்தம் நாற்பத்தி எட்டு வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. இந்த நாற்பத்தி எட்டு வழக்குகள் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஹிஸ்டரி ஷீட்டு கிரிமினலான ஒரு ஆசாமி எப்படி வெளியே நடமாடிக்கொண்டிருக்கிறார்?
ம்
அதாவது ஆட்சி நிர்வாகம், காவல்துறை நாற்பத்தெட்டு கேஸை போட்டிருக்கு. இந்த கேஸிலிருந்து இவனை விடுவித்து வெளியே உளவு விட்டது யார்?
ம்
அப்போ கள்ளச்சாராய தடுப்புங்கிறது அதன் பின்னணியில எந்த லெவல்ல இருக்குங்கிறதுக்கு நீதித்துறையுடைய இது இருக்கு இல்லையா?
ம்
நீதித்துறை யாருக்கெல்லாம் பெயில் கொடுத்து, அட முதல் முறை குற்றவாளி இரண்டாவது முறை குற்றவாளினா பெயில் வந்து ரொம்ப நார்மலானது, ஜெயில் தான் அப்நார்மலானதுங்கிறது ஜுடிஷியரியுடைய பேசிக். அதையெல்லாம் தாண்டியும் நாற்பத்தெட்டு வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு ஆசாமி வெளியே இருக்கிறான், அவனால் இப்போ இத்தனை பேர் உயிரிழப்பு ஏற்படுதுன்னா இப்போ இதனுடைய கூட்டு பொறுப்பு யார் வரைக்கும் போய் சேரும்?
இல்லை, புட்டப் கேஸு இந்த மாதிரியான கேஸுகள் போடப்படுது. அதில் வந்து காப்பது தான் வந்து நீதித்துறையினுடைய வேலை. எல்லாருக்கும் சரியான நீதியை வந்து காவல்துறை கையில் வந்து அதிகாரங்களை கொடுக்கும்போது சரியாக பயன்படுத்தணும். அப்பாவிகள் மீது வழக்கு போட்டு உள்ள தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லி தான் வழக்கறிஞர்கள் வந்து வாதாடுறாங்க.
ம்
இதுதான் நீதிமன்றத்தில். ஆனால் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு, அது நீதித்துறைக்கு அது தெரிய வேணாமா? யார் வந்து என்ன மாதிரியான சாட்சி இருக்குது, இவங்க பின்னாடி இந்த வழக்குகளுக்கு பின்னாடி எப்படியான சாட்சிகளை போலீஸ் கொடுத்துருக்காங்க, அதை விசாரிக்கும் போதே அவன் வந்து உண்மையாலுமே செஞ்சுருக்கானா செய்யலையா இதெல்லாம் தெரியும். இந்த இந்த கலாநத்தம் சுரேஷா இந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஏக்கர் சொந்தமாக வாங்கி நடுவில் வந்து காய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கான்.
ம்
அப்போ இந்த இருபத்தஞ்சி ஏக்கருக்குள்ளே வந்து யாரும் வர முடியாது.
அதிமுக பிரமுகராமேன்னு கேட்டா edapadi சொல்லக்கூடிய பதில், அவர் திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு வந்தவர்.
ம்
உங்க கட்சியை ஆரம்பிச்சவரே திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு வந்தவர் தான்.
ஆ
இப்ப கதை அது கிடையாது. அப்புறம் எங்க கிட்ட இருந்து இப்ப அவர் பொறுப்புல இல்லை, இது ஒரு பதிலா?
ம்
நான் நீக்கிட்டேன், யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான பதிலா இருக்க முடியும்.
ம். அப்போ பொறுப்பில் இருந்தால் தான் பேசணுமாமா?
ஆ திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறார்.
என்னங்கடா அது? ம்.
நான் அமைச்சராக இருந்தவர், அது வனத்துறைன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நான் அந்த ப கல்வராயன் மலைப்பகுதியில் டூரு போவேன்.
ம் ம்.
அப்படி போனப்போ தான் ஒரு தடவை பழங்குடி சிறுவனை செருப்பெடுக்க சொல்லி அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாச்சு.
ஆமாம் ஆமாம். ஆ.
அப்போவே பார்த்துருக்கேன், என்ன அங்கங்கே பேரல் பேரலாக இருக்கு, நெருப்பு எரியுது அப்படின்னு கேட்டேன்.
அவருக்கு தெரியுங்க. அவருக்கு peralai பற்றி தெரியும். அவர் சுதி சுத்தமாக வந்து எப்படி கிட்டத்தட்ட உண்மைக்கு அருகில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன் நம்ம ரெண்டு பேரும்.
காய்ச்சவே தெரியும். ம்
அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாத விஷயங்கள் அவர் மனசாட்சிக்கு தெரியும்.
ம் இந்த துறையில அவருக்கு தெரியாம
யாருமே இருக்கு, நிறைய இருக்கு சித்தப்பா, வேணாம் சித்தப்பா.
மனசுல எவ்வளவோ இருக்கு அப்படிங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப அவர் வேற ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு.
ம்
அப்ப உங்க ஆட்சியிலேயே கல்வராயன் மலைப்பகுதியில அத்தனை சாராய ஊர்கள் இருந்ததென்றால் அதுக்கு பொருள் என்ன?
ம் ம்.
கல்வராயன் மலை நம்ம சிறுமலை மாதிரி அங்க இருக்கு. நான் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த மலைக்கு போனேன். எங்க பார்த்தாலும் அடுப்பு எரியுது. என்னடான்னு கேட்டா சாராயம் காய்ச்சுறாங்க.
இவர் வந்து நெருப்பை மட்டும் பார்த்துட்டு வந்திருக்காரு.
ஆ போக ஒத்துக்காது அப்படின்னு.
அம்மா பயப்பா உடுப்பா உடுப்பா, இங்கேயும் வந்துட்டாங்கப்பா, உடுப்பா காய்ச்சிட்டு போகிறாங்க உடுப்பா அப்படிங்கிற மாதிரி.
இன்றைக்கு ஆளுநரை சந்தித்து நாங்கள் வந்து இது சம்பந்தமாக முறையிடப் போகிறோம் அப்படின்னு.
ம்
இது இன்றைக்கு தான் ஆளுநரை சந்திக்க edapadi நேரம் கேட்டு மொத்தமாக போயிருக்காங்க. இது இன்றைக்கு இது நடக்கும்போதே நேற்றைக்கே ரிப்போர்ட்டரில் இதற்கு தயாராக ஒரு ஆர்டிக்கிள் ஒன்றை ரெடி பண்ணிட்டாங்க.
ம்
ரிப்போர்ட்டரில் அதை முதல் பக்கத்திலேயே போட்டான். சாராய சாவு, சாம்ராஜ்யம் சரிவா, ஆட்சி கலைப்பு, ஆறு மாதத்தில் தேர்தல், கூட்டணிக்கு தயாராகும் edapadi. இன்றைக்கு edappadi palanisamy தன் சகாக்களோடு ஆளுநர் ரவியை சந்திக்க செல்கிறார்.
ம்
இன்றைக்கு வரக்கூடிய ரிப்போர்ட்டர்ல இப்படி ஒரு பெய்டு ஆர்டிக்கிள் வருது. அதை முதல் பக்கத்திலேயே போடக்கூடிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஆளுநர் பண்ணியிருப்பாருன்னு நம்பல.
ம்.
ஆளுநருக்கு இதுல எந்த அரசியல் ரோலும் கிடையாது.
சமீப காலமாக வந்து பத்திரிகை ஆஃபீஸ் பத்திரிகை ஆஃபீஸாக போகிறது வந்து நிர்மல்குமார் தான்.
நிர்மல்குமார். ம்
எல்லா இது vikatan வாசன அவனியில் பார்த்தா அங்கே தான் நிற்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா புரசவாக்கத்தில் பார்த்தா அங்கே நிற்கிறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகை ஆஃபீஸ்லேயும் போய் நிற்கக்கூடிய ஆளாக வந்து edapadiக்கு நம்பிக்கைக்குரிய புரோக்கராக நிர்மல்குமார் தான் செயல்பட்டு இருக்காரு.
அப்போ இதை என்ன நோக்கத்துக்காக அவர்கள் செய்திருக்கிறார்கள்? இந்த கட்டுரையிலேயே சொல்லப்படக்கூடிய தகவல் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதும் நக்கிட்டு போனது அதிமுகவுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும், இவர்களிடமிருந்து பிரிந்து போன பாஜக அது தன்னுடைய தலைமையில் அமைத்த கூட்டணியில் வாங்கி இருக்கக்கூடிய வாக்குகளுடைய சதவீதம் இவருக்கு பீதியை கிளப்பி இருக்கிறது.
ம் ம். கிளப்பிருக்கு. இல்லை, இதில் இன்னைக்கு கவர்னரை பார்த்து மனு கொடுத்து சிபிஐ விசாரணைலாம் கேட்டிருக்காரு. நேற்று தான் கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் தான் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. என் பேரில் எவனோ கார்டு போட்டு விட்டியான் அப்படின்னு அவர் தமிழ்நாடு போலீஸை நம்புறாரு.
ஃபேக் கார்டு போட்டு விட்டான்.
இவர் வந்து அவர்கிட்ட போய் நீங்கள் சிபிஐக்கு பரிந்துரை பண்ணுங்க.
சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சிபிஐ மீது அவ்வளவு நம்பிக்கை இருந்தால், சிபிஐயுடைய விசாரணை முறையின் மீது அவ்வளவு ஈடுபாடு இருந்தால், edappadi palanisamy தன் மீதான ஊழல் வழக்குக்கு போய் சிபிஐ மட்டும் விசாரிக்க கூடாது,
ஆ. ம். நீதிமன்றம் நீதிமன்றமாக பாஞ்சு பாஞ்சு போனார்.
வேற ஆமாம், நீங்கள் என்னை வந்து modi க்கு கட்டி கொடுக்குற மாதிரி அது சிபிஐங்கன்னா அவன் ஏற்கனவே பல வழக்கு வச்சு
ஸ்டேட்டு தான் விசாரிக்கணும், பூச்சாண்டிட்ட புடிச்சு கொடுத்துறாதீங்கன்னு சிபிஐ விசாரணைக்கு தடை வாங்குவதற்காக உச்சநீதிமன்றம் வரை சென்ற வீராதி வீரர் தான் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னா இதை நிருபர்கள் கேட்கிறாங்க, இப்படி முதலமைச்சர் சொல்லியிருக்காருன்னு கேட்டா ஆர் எஸ் பாரதி எல்லாம் என்ன சிபிஐ கேட்கவே இல்லை, அவர் ஏங்க கேட்க போறாரு?
ம் ம்
அவர் வழக்கை போட்டார், அந்த வழக்கில் சிபிஐ விசாரணை கூடாதுன்னு நீங்க போனீங்கன்னு தான் முதலமைச்சர் சொல்றார்.
ம்
அதுக்கு சம்பந்தமே இல்லாம அகைன் இது ஒரு இன்னொரு ஓம்பி பிரசால்னு வைங்களேன்.
ம்
எடப்பாடிகிட்ட என்ன பிரச்சனைனா, மைக்கை நீட்டி கேள்வியை கேட்டா அக்கம் பக்கத்துல இதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு கேட்டுக்கிறது பழக்கமே கிடையாது.
ம் அல்லது அதை பற்றி பிறகு பேசலான்னு கூட போயிடலாம்.
யா அதுல ஒன்றும் தப்பு கிடையாது, சொல்றது இல்லை. ஆனா வாய்க்கு எது வருதோ அதை அப்படியே சொல்லிட்டு அதற்கு பிறகு ஈடு வாங்குவதை அவர் ஒரு வழக்கமாக வச்சிருக்கார்.
ம்
இந்த கட்டுரையில சொல்றாங்க, இதையெல்லாம் அவர் ஆளுநரை பார்த்து சந்திக்கு சென்று கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆட்சியை கலைக்க வேண்டும், இங்கு கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்கிறது, இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும், அதற்கு ஆட்சியை கலைக்க வேண்டும், ஆட்சியை கலைப்பதற்கு வேலுமணி தலைமையில டெல்லி பாஜகவுடன் டீல் பேசுவதற்கு நான் அனுப்பியிருக்கிறேன், நீங்களும் உங்க தரப்பிலிருந்து டெல்லிக்கு பேப்பர் அனுப்புங்க, எல்லா ஓலையும் சேர்த்தி வச்சு டெல்லியிலிருந்து நடவடிக்கை எடுக்கட்டும்.
ம் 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 ஏன்னா
அப்படி ஆட்சியை கலைச்சா ஆறு மாசத்துல தேர்தல் வரும் இல்லையா, அப்ப வந்து பாஜகவோடு இந்த முறை நான் வந்து உடன்படுக்க தயார்.
தயார் அதான், அதாவது பத்தாண்டு கால modi ஆட்சியை பார்த்த மக்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய மக்கள் எதுவுமே இல்லாமல் வாஜ்பாய் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப நல்லவர், வல்லவர், ரொம்ப வந்து ஒரு காந்தியை போன்ற ரொம்ப அன்பான மனிதர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வாஜ்பாய் ஆட்சி காலத்திலேயே ஜெயலலிதாவால் ஆட்சியை கலைக்க முடியல. திமுக ஆட்சிக்கு கலைப்பதற்கு நான் எதற்கும் தயார் அப்படின்னு ஜெயலலிதா அறிவிச்சிச்சு.
ம் ம்
நீ எதற்கும் தயாராக இருந்தாலும் நான் தயார் இல்லை அப்படின்னு சொல்லி வாஜ்பாய் வந்து ஆட்சியே போனாலும் பரவாயில்ல.
அவர் ரொம்ப சீனியர் பொலிட்டீஷியன் வேற.
ஆமாம், அது மாதிரி வந்து அந்த காலம் மாதிரிலாம் கிடையாது.
ம்
இப்போ எஸ்ஆர் பொம்மை தீர்ப்புக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து ஆட்சியெல்லாம் வந்து கலைச்சோம்னா கோர்ட்டுக்கு போயிடுவாங்க, அதெல்லாம் முடியாதுமான்னு சொன்னால் இந்த அம்மாவுக்கு புரியல. டீ பார்ட்டி வச்சு நான் உன் ஆட்சியை நான் கலைச்சி விட்றேன்னு சொல்லி கலைச்சி விட்டுச்சு. இதுதான் நடந்தது. இவங்க வந்து இன்னமும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு ஆட்சியை கலைக்க முடியும்னு பேசினா மணிப்பூர்லேயே ஒன்றும் பண்ணாமல் இருக்காங்க. மணிப்பூரில் அவ்வளோ கலவரம் நடக்கும்போதே பண்ணாமல் இங்கே ஒரு ஒரு சாராய சாவு, அதுவும் வந்து தனிப்பட்ட குற்றவாளிகள் பண்ணதுக்கும் அதிமுகவை சேர்ந்தவர்கள், பாஜகவை சேர்ந்தவர்கள், பாமகவை சேர்ந்தவங்க உள்ளே இருக்காங்கிறதுக்கும் எப்படி ஆட்சியை கலைக்க முடியும்? யார்கிட்ட இவங்க கதாவது காதல் செஞ்சிட்டு இருக்காங்க?
இவர்களுக்கு இப்ப என்ன பிரச்சனைனா, சிபிசிஐடி விசாரணையில் இந்த அதிமுக ஆசாமி தயாரித்த சாராயத்தில் திட்டமிட்டு கலக்கப்பட்ட மெத்தனாலுடைய அளவு என்ன, அதை அவர் கலப்பதற்கான நோக்கம் என்ன, அந்த சப்ளை எப்படி கருணாபுரம் வரைக்கும் வந்தது, ஒரே பேக்காக அந்த கொரோனா டைம்ல சொல்லுவாங்கல்ல ஒரே கொத்தா சாகுறாங்கன்னு, அது மாதிரி இதில் செத்திருந்தார்கள் என்றால் இந்த லைனுக்கு கருணாபுரம் கள்ளச்சாராய சப்ளைக்கு இது வந்திருக்கிறதா அப்படின்னா இது கொலையாகுது.
ம் வாக்குமூலம் கொடுத்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டான்னா ம் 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 அப்போ இது கூறு.
அரசியல் லாபத்துக்காக சாராயத்தில் கள்ளச்சாராயத்தில் விஷம் கலந்த வழக்கா இது மாறும். இதுக்கு தான் இவங்க வந்து சிபிஐக்கு போயிருச்சுன்னா சிபிஐயுடைய கன்விக்ஷன் ரேட்டுங்கிறது நாடறிந்த உலகமறிந்த விஷயம்.
ஆமாம்.
எந்த விவகாரத்திலும் இறுதியாக அவர்களால் வந்து கோர்ட்ல போய் எதையும் வெல்லவே முடியாது.
ம்
அதற்கான அடிப்படையான காரணம் என்னன்னா, சிபிஐங்கிற நிறுவனத்துக்கிட்ட குற்றப்புலனாய்வு நடத்துவதற்கான ஸ்டேட்டுக்கிட்ட இருக்கிற மாதிரியான ஒரு போலீஸே கிடையாது கிடையாது அந்த லட்சணத்துல தான் இருக்கு.
மணிந்தர் சிங் ஸ்ட்ரைக் ரேட்டை விட குறைவான கன்விஷன் ரேட் அவங்க.
அதனால இவர் கேட்பதற்கான காரணமே இதுதான்.
ம்
இதற்கு பின்னணியில் பாஜகவும் அதிமுகவும் இருக்கிறது என்பது வெளியே வராமல் இருக்கணும்னா இதுல கிடைச்சிருக்க மொமெண்டமை இன்னும் கொஞ்ச நாள் இழுத்துட்டு போகணும்னு நினைச்சோம்னா சிபிசிஐடி விசாரணை தொடரக்கூடாது.
மூடி மறைக்கிறதுக்கு. ம்
ஏன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பட்டியலிடுறார். ஏடிஜிபி லெவல்ல இருக்கக்கூடிய ஆபீசரையே காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றியிருக்காங்க.
ம்
கூண்டோடு அந்த பகுதியில் வேலை செய்த போலீஸ்காரர்கள் அத்தனை பேரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
சொன்ன மாதிரி ஏ
மாவட்ட ஆட்சியரை இடம் மாறுதல் பண்ணியிருக்காங்க.
ம்
இது போக பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அவருடைய குழந்தைகளுடைய எதிர்கால கல்வி செலவு மொத்தத்தையும் எடுத்திருக்காங்க. இது இது எல்லாத்தையும் செய்தது வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இத்தனை நடவடிக்கைகளையும் தாண்டி ஏதோ ஒன்றுக்கு இவர்கள் பயப்படுகிறார்கள், ஏதோ ஒன்றை கோருகிறார்கள் என்றால் அது இவர்களுடைய குடுமி இந்த க குற்றச்செயலுக்கு பின்னால இவர்களுடைய பங்கு என்னங்கிறது வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிற அச்சம் மட்டும்தான்.
ம் இந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்துட்டான்னா முடிஞ்சு போச்சு இவங்க கதை.
எனக்கு என்னன்னா, இவங்க ஆட்சி கலைப்பு வெறும் வாயில வடை சுடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த கவர்மெண்ட் பாஜக அரசாங்கமே மைனாரிட்டி அரசாங்கத்துல நடந்துட்டு இருக்குது. அவங்களுக்கே நம்பர் இல்லை, அது எப்ப கலையும்னு அவங்க பார்ப்பாங்களா?
இல்லை, இந்தியா சுதந்திரம் வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் வந்து சபாநாயகருக்கு தேர்தலே நடந்தது இல்லையா?
ம்
முதல் முறையாக மோடிஜி புண்ணியத்தில் வந்து அதையும் நம்ம பார்த்துருவோமே அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ நடக்க போகுது.
இல்லை, நாயுடுவும் நிதிஷும் பயங்கரமா இவருடைய குடுமையை பிடிச்சி ஆட்டிடுவாங்க எல்லாம் பேசி பார்த்தாங்க. உண்மையில அப்படி எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல.
இல்லை, அவங்க வந்து அட்டாச்சாக விரும்பலையே. நாங்கள் உங்கள் அரசுக்கு வந்து எங்களுடைய பதவியை கொடுத்து நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒரு க ஒரு ஒன்றிய கேபினட் மினிஸ்டர் கொடுக்குறீங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு சபாநாயகர் தரோம் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று நடந்து அவங்க வந்து அந்த கவர்மெண்டோட அட்டாச் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த கவர்மெண்ட் ரன் ஆகுங்கிற நம்பிக்கை இருக்குது. இப்போ இவங்க வந்து தள்ளி நிற்கிறாங்க பெரிய அளவில் வந்து. அப்போ ஒரு பங்கேற்பு இல்லாத ஒரு இதில் தானே விலகல் மனப்பான்மையோடு தானே இருக்காங்க. அதானே இது காட்டுது. இப்போ நாளைக்கு வரக்கூடிய தேர்தலில் இந்தியா கூட்டணி ப்ளஸ்ஸு நவீன் பட்நாயக்கனுடைய ஏழு, புதிய இண்டிபெண்டன்ஸ் ஒரு நாலு, எல்லா ஓட்டுகள்லாம் வரும்பொழுது இந்த அரசு வந்து நீடிக்காத அரசு அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிய போகுதுல்ல நாளைக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நிகழ்த்த வேண்டும் அப்படிங்கிற பழைய பல்லவி எடுத்து பேச ஆரம்பித்திருக்கார். போக்குவரத்துறை அமைச்சர் ஒரு மூன்று நான்கு நிமிட பேச்சில் பாமகவுடைய சில்லறை அரசியலை புழிஞ்சு மாம்பழத்தையே ஜூஸ் போட்டு அவர்களுக்கே ஒரு சொம்பில் கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்கார். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது பீகார் அரசாங்கம் செய்திருக்கிறது, நீங்களும் செய்யுங்கள்ங்கிறத இந்த தேர்தலுக்கு முன்பிருந்தே பாமக ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொண்டு வந்தது. சிறப்பான விஷயம் என்னன்னா, இந்த தேர்தல் முடிந்த உடனே பீகார் சட்டமன்றம் கொண்டு வந்த அந்த சட்டத்தை
பாட்னா உயர்நீதிமன்றம் வந்து அது ரத்து பண்ணிட்டாங்க. அந்த மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றமே செஞ்சுட்டாங்க.
ரத்து, சாதிவாரி கணக்கெடுப்பை வைத்து கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீட்டுக்கு சட்ட பாதுகாப்பு கிடைக்காத ஒரு நிலைமை இருக்கிறது. இத்தனையும் அவர்கள் செய்தது அறுபத்தி ஐந்தாக உயர்த்துவதற்கு தான். தமிழ்நாட்டில் ஆல்ரெடி அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பதோட இடபிள்யூஎஸ் நம்ம கொடுக்கறது இல்ல, கொடுத்தா எழுபத்தி ஒன்பதுக்கு போகும்.
அறுபத்தி ஒன்பது. ம் ஆமாம்.
அது இல்லாம அறுபத்தைந்து கொண்டு வருவதற்கான சட்ட பாதுகாப்பையே பீகாரால் வாங்க முடியாத நிலைமையில் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது ஆல்ரெடி இருக்கு. இதற்கு மேல் சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசு சரி இவர்கள் எல்லாம் சொல்ற சொல்றாங்கிற காரணத்துக்காக செலவு செய்து செய்துன்னே வச்சுக்குவோம், செய்து சாதிக்கக்கூடியது என்ன?
ம்
கோர்ட்ல அது நிக்குமா அப்படிங்கறதான் கேள்வி.
அதான்
இவர்கள் பாமக தற்போது இருக்கக்கூடிய கூட்டணியுடைய தலைமை பாஜகவிடம் இருக்குது, பாஜகவுடைய ஆட்சி நடக்கிறது. அவர்கள்ட்ட போய் நாடு தழுவிய அளவுல சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க, சென்சஸ் எடுங்க.
நடத்துங்கன்னு நீங்கள் உங்கள் மகனுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு வந்து பணையம் வைக்கிறீங்கல்ல, ஒரு சீட்டு நாங்கள் ஜெயிக்க முடியாட்டினாலும் ஒரு சீட்டு நீங்கள் ராஜ்யசபா கொடுத்தாருன்னு சொல்கிறீங்களே, அது மாதிரி கூடுதலாக ஒரு கோரிக்கையை வைங்க, வெளிப்படையான கோரிக்கையை வைங்க.
ம்
எங்களுடைய பாமகவினுடைய கோரிக்கை இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு நடத்தணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஜெயிச்சாச்சு, நடத்துங்கப்பான்னு போய் மோடிட்டு போய் கேளுங்க. நீங்கள்
சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு எடுத்தால்தான் அந்த நம்பரை வைத்து ஒரு இடஒதுக்கீட்டை மாநில அரசு கொடுக்கிறது என்றால் அதற்கு ஒரு சட்ட பாதுகாப்பு கிடைக்கும். அப்படி இல்லாமல் ஒரு மாநிலம், தமிழ்நாடோ அது எந்த மாநிலமோ அப்படி கொடுத்தாலும் கோர்ட்ல அது நிற்காதுங்கிறதான் பிரச்சனை.
அது எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் சாதிவாரி கணக்கு தமிழ்நாடு எடுத்தால் சட்டப்பூர்வமாக அது ஏற்புடையதே கிடையாது. மாநில அரசினுடைய அந்த சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பை எதன் மூலமாக எதற்கும் பயன்படுத்தவே முடியாது. நாக்கு வலிக்க கூட பயன்படாது அது.
இது சபையில் பேசிய பாமக உறுப்பினர்களுக்கெல்லாம் தெரிந்ததால தான் இது உங்களுக்கும் தெரியும், உங்கள் தலைவருக்கும் தெரியும்.
ம்
இருந்தாலும் யாரையோ குசிப்படுத்துவதற்காக இப்போது நடக்கக்கூடிய இடைத்தேர்தலில் அந்த சாதி மக்களிடம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம், இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னே சொல்லிட்டார்.
ம்
இப்ப கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் நாள் அறிவிக்கின்று உள்கையாக பேசிக்கொண்டு அந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீடை அறிவிக்க செய்து நீங்கள் உங்கள் கூட்டணியை அறிவித்தீர்கள். அந்த பத்தரை சதவீதம் அறவேக்காட்டுத்தனமாக அவசர கூடத்தில் அள்ளி தெளிக்கப்பட்டிருப்பது உங்களுக்கும் தெரியும். அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. நிராகரித்த பிறகும் நீங்கள் அவர்கள் செய்தது போல சொல்லிதான் தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள், பிறகு சந்தித்தீர்கள். ஆனால் இருபது சதவீதம் கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிரியாக காட்டினீர்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பத்தரை சதவீதம் கொடுத்த அதிமுகவையும் கைவிட்டு விட்டீர்கள். எந்த சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறதோ அந்த பாரதிய ஜனதாவோடு கைகோர்த்திருக்கிறீர்கள்.
தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கே உச்ச ஒன்றிய அரசு தான் பண்ண முடியும், மாநில அரசுனால பண்ண முடியாது. மாநில அரசுனால பண்ண முடிஞ்ச கலைஞர் என்றைக்கோ பண்ணிட்டு போயிருப்பார்ல. ஒன்றிய அரசு தலை பண்ண முடிஞ்சனால தான் தேவேந்திர குல வேளாளர்கள்னு சொல்லி பல்லரின மக்கள் மற்றும் பல்வேறு பேர்கள் அழைக்கப்பட்டிருந்த ஒரே பேராக வந்து அழைக்கிறாங்க இல்லையா. அதுக்கு க ஒன்றிய அரசு மூலமாக தான் செய்ய முடியும். மாநில அரசுக்கு அதில் செய்ய ரோலே இல்லை.
இன்றைக்கு இவங்க சபையில் இருந்த பாமக உறுப்பினர்கள் கப்சிப்புன்னு உட்கார்ந்துட்டாங்க. இன்றைக்கு ராமதாஸ் மீண்டும் வந்து ஒரு அறிக்கை எடுத்து அவர் கடுப்பாயிருச்சு. அதாவது அவர் உண்மையை சொன்னா உறுத்தும்ல, மாறி மாறி கூட்டணி வைத்து எந்த கட்சி பாஜக சமூக நீதிக்கே எதிராக தன்னுடைய சித்தாந்தத்தை வைத்து அதன்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ அதனுடைய தோளிலேயே ஏறி உட்கார்ந்து வன்னியர்களுக்கு சமூக நீதி, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சமூக நீதினு பேசுவதற்கெல்லாம் உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டுட்டனால இப்ப அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்படுறார்.
ம் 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 ரோட்டில் விட்டு சுட்ட எம்ஜிஆரோட கட்சியோட கூட கூட்டணி வச்சிங்க எல்லாத்தையும் தான் கேட்டு விட்டார் அவர்.
ம்
அது மூணு நிமிஷத்துக்குள்ள பூரா ஜோலியும் முடிச்சு விட்டார். இந்த பீலே உடைய அந்த வாழ்க்கை படம் வரும். அவர் வந்து அந்த பந்தை எத்தி பழகுறதுக்கு மாம்பழமாக அங்கே பிரேசிலில் விளைஞ்சிருக்கும். அதை தான் வந்து சொல்லி கொடுப்பார் அவங்க அப்பா எத்தி பழகுறதுக்கு. ஒவ்வொரு மாம்பழத்தையாக எத்திக்கிட்டு இருப்பார், ஹைட்டாக இருக்கக்கூடிய மாம்பழத்தையா.
அந்த படத்தை ரீமேக் பண்ணி சட்டசபையில போட்டு காமிச்சிட்டாங்க.
நேற்று ஓட்டி விட்டு மாம்பழத்துக்கு தான் மிதி.
ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை கொடுத்த போது எந்த சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய தரவுகளின் அடிப்படையில் கொடுத்தீர்கள்?
ம் ரெண்டாயிரத்தி ஒன்று.
இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்த போது எந்த சாதிவாரி கணக்கெடுப்புடைய தரவுகளின் அடிப்படையில் கொடுத்தீர்கள்?
ம் ம்
அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு பண்ணி அருந்ததியர்களுக்கு எப்படி வாங்கி கொடுத்தீங்களோ இஸ்லாமியர்களுக்கு எப்படி வாங்கி கொடுத்தீங்களோ அது மாதிரி பண்ணி கொடுங்க. அப்படி பண்ணி கொடுக்கலீங்கன்னா நீங்க எல்லாம் வன்னியர்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு ஒரு மீண்டும் ஒரு ஒப்பாரியை வைத்திருக்கிறார். இதற்கு அமைச்சர் மறுபடியும் எங்கேயாவது சட்டமன்றத்திலே வைத்து இன்னொரு மீது மிதித்து விடுவாருங்க. நமக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. என்னன்னா, ட்விட்டர்லேயே ஒருத்தர் தெளிவா போட்டிருந்தார், ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸ் அடிப்படையாக கொண்டு எஸ்சி பிரிவில் இருக்கக்கூடிய பதினைந்து சதவீதம் உள்ள அருந்ததியருக்கு பதினெட்டில் பதினைந்து சதவீதம் என்று ரிசர்வேஷனை பிரிச்சு மூன்று சதவீதம்னு அந்த உள்ஒதுக்கீட்டை நிர்ணயம் பண்ணாங்க
கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி ஒன்றின், அதாவது ஒன்றிய அரசு எடுத்த கணக்கீட்டின்படி.
கணக்கீட்டின்படி. ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸின் அடிப்படையாக அந்த இதை கொடுத்ததுனால தான் அதுக்கும் ஜனார்தன் கமிஷன் அடிப்படையில விரிவான தரவுகள் தயாரிக்கப்பட்டு கோர்ட்ல போனாலும் அதற்கு சட்ட பாதுகாப்பு கிடைக்கும் வரையில் அந்த உள்ஒதுக்கீட்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அது நிற்பதற்கான காரணம். இதே மாதிரி தான் வந்து இஸ்லாமியர்களுக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸின் படி மூணு புள்ளி ஐந்தாக அவர்களுடைய நம்பர் நிர்ணயிக்கப்பட்டது. எம்பிசிக்கு டிஎன்சிக்கு எல்லாத்துக்கும் அம்பாசங்கர் அறிக்கையின் அடிப்படையில் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அடிப்படையில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆறு எஸ்சி பாப்புலேஷன் தமிழ்நாட்டில் இருபது சதவீதம் இருக்கிறது என்று வைத்துக்கொண்டால் இருபது சதவீதத்தில் அருந்ததியினர் கல்வி வேலை வாய்ப்புகள்ல அந்த அளவுக்கு வந்துடுறாங்களா?
ம்
அப்படி வரலைங்கிறதுக்கான தரவுகளை தான் இந்த கமிஷன்லாம் எடுத்து கொண்டு போய் வரல.
அது ஒரு விழுக்காடு கூட வரலைங்கிறதா.
அப்போ ரொம்ப ரொம்ப அவர்களுக்கு இடஒதுக்கீடே கொடுத்தாலும் அந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தக்கூடிய இடத்தில் அவர்கள் இல்லை.
ம்
எனவே உள்ஒதுக்கீடு என்று கொடுத்து அவர்களை தவிர வேறு யாருமே அதை பயன்படுத்த முடியாது. ஏன்னா அருந்ததியினுடைய பாப்புலேஷன் அளவு கூட அந்த கல்வி வேலை வாய்ப்புகளோட அவர்களுடைய பங்கேற்பு இல்லைன்னா எப்படியாவது அவர்களை அவர்களுடைய பங்கேற்பை குறைந்தபட்சம் உறுதி செய்வதற்கு என்ன வழிங்கிறதுனால தான் இந்த மூன்று சதவீத உள்ஒதுக்கீடு வருது.
ம்
இதையெல்லாம் ஒரு அறிக்கையா தயார் செய்து தரவுகளோடு கொண்டு போய் ஒரு அரசாணையை போடுவதால் தான் கோர்ட்ல அது நிக்குது.
இதை இஸ்லாமியர்களுக்கும் இதே தான். இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை விழுக்காட்டுக்கும் அரசுடைய கல்வி வேலைவாய்ப்புகள்ல அவர்களுடைய பங்கேற்புக்குமான வித்தியாசம் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கு. அப்போ இதுல குறைந்த அளவு மூன்று புள்ளி ஐந்து சதவீதமாவது கொடுப்பதற்கான தேவை இருக்குங்கிறத கோர்ட்ல போய் நிறுவ முடியுது.
கொடுக்கணும். இல்லை, இதில் அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பட்டியலின மக்களே நிறைய பேர் கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு போனாங்க.
ஆமா,
போய் இவர்களுடைய வாதம் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வாதம் வைக்கிறாங்க. அது நிற்கலை.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அன்சுல் மிஸ்ரான்னு நினைக்கிறேன், உச்சநீதிமன்றம் இதை கொடுப்பதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் அதை உறுதி செய்யுது.
ஆமாம், உச்சநீதிமன்றத்தில்.
அப்போ இது எல்லாமே வந்து எந்த லாஜிக், எந்த தர்க்கங்களின் அடிப்படையில் இதை செய்யறோம், இதை செய்வதற்கான தேவை நீதிமன்றத்தின் பார்வையில நியாயமானதாக படும் விதத்துல பண்ணணும். edappadi palanisamy மாதிரி தேர்தல் நாள் அறிவிக்கப்படுவதற்கு ஒரு நாள் முன்பு அவசர கதியில நான் எட்டு பேப்பர்ல ஒரு அரசாணையை போட்டு இந்தா தூக்கிட்டு போன்னு கொடுத்தா அவன் கோர்ட்ல உட்கார்ந்துட்டு இருக்கவன் என்னைய பார்த்தா உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்பானா மாட்டானா?
ம் ம் உன்னைய மாதிரி நினச்சிட்டியா என்னைய?
இதுதான் இங்க நடந்திருக்கிறது. அதாவது உண்மையிலேயே ஒரு சமூகத்தினருக்கு இடஒதுக்கீட்டில் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இடஒதுக்கீட்டில் அவர்களுக்கான பலன்கள் அவர்கள் அனுபவிக்கவில்லைன்னா அதற்காக வேலை செய்யறதுங்கிறது வேறு. அரசியல் கட்சிகள் கூட்டணிக்காக இவங்களுக்கு இதை தூக்கி போட்டா ஓட்டை வாங்கிடலாம்னு நினைச்சு அவசர கதியில் பண்றதுங்கிறத, இதுதான் கோர்ட்டில் நிற்காததுக்கான காரணம். வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு எப்படி அருந்ததியர் இட உள்ளொதுக்கீடு மற்றும் இஸ்லாமியர் உள்ளொதுக்கீட்டுக்கு தொடர்பில்லாததுன்னா, வன்னியர்களுடைய கல்வி வேலை வாய்ப்புகளில் அவர்கள் வன்னிய மக்கள் பங்கேற்கும் சதவீதம் அவர்களுடைய மக்கள் தொகையை விட குறைவாக இருக்கிறது, மிக மிக குறைவாக இருக்குங்கிறதுக்கான எந்த தரவுகளுமே இல்லை.
இல்லை,
தமிழ்நாடு அரசாங்கத்திடம் பத்தாவது மார்க் ஷீட்டு, பன்னெண்டாவது மார்க் ஷீட்டு, அரசு வேலை வாய்ப்புகளில் சேர்பவர்களுக்கான தரவுகள்லாம் இருக்கு. இந்த தரவுகளின் அடிப்படையில அமைச்சரே சட்டசபையிலேயே சொல்றார்.
நேற்று சொன்னார்
நேத்து அவர் என்ன குறிப்பிட்டு சொல்றாருன்னா, நீங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள்ஒதுக்கீடுன்னு கொடுக்குறீங்க, கேட்கறீங்க, உள்ஒதுக்கீடு என்று ஒன்று கொடுத்தால் அவர்கள் பத்து புள்ளி ஐந்தை தாண்டி வெளியே வரவே முடியாது. அப்போ நீங்க வன்னியர்கள் மூன்று சதவீதமோ நான்கு சதவீதமோ தான் கல்வி வேலைவாய்ப்புகள்ல அனுபவிக்கிறாங்க, இடஒதுக்கீட்டு அனுபவிக்கிறாங்கன்னு வந்தா நீங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்பதுல ஒரு நியாயம் இருக்கும். ஆல்ரெடி பத்துக்கு மேல பன்னெண்டு பதிமூணுன்னு எம்பிசி இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது நீங்கள் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதத்தை குறைப்பதற்கான வழிகளை பார்க்கிறீர்கள்.
இதை வந்து அப்படின்னு சொல்லி அக்கறையோடு அமைச்சர் சொல்கிறாரு.
ம்
இன்றைக்கி வந்து மேங்கோ மணி கேட்டிருக்காரு, நீங்கள் தரவுகளே இல்லைங்கிறீங்கல்ல, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து நடத்தினா தரவுகள் வருங்கிறீங்கல்ல, இதை வந்து எந்த தரவுகள் அடிப்படையில் சொன்னீங்க?
ம் ம்
நான் பிடிச்சேன் பத்தியா பாயிண்ட்டை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு கேட்டுட்டு இருக்காரு. விற்கிற
அரசாங்கத்துக்கிட்ட தரவுகள் இருக்கு. இந்த தரவுகளை வெளிப்படையாக சொல்ல சட்டமாக்க முடியாது.
சட்டமாக்க முடியாது இந்த தரவு. ம்
அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய இந்த மாதிரி பத்தாவது பன்னெண்டாவது மதிப்பெண் சீட்டுகள், அரசு டிஎன்பிஎஸ்சி கிட்ட இருக்கக்கூடிய டேட்டாவை எல்லாம் வைத்து இதை வைத்து நீங்க போய் கோர்ட்ல நிக்க முடியாது.
தேர்ச்சி. ம்
அது நமக்கான ஒரு தரவு மட்டும்தான். இதன் அடிப்படையில் பத்துக்கும் மேற்பட்டது இருக்கு. அதை பண்ண முடியும்னா இதை வெளிப்படையா இன்னும் பேசுனா பாமக பத்து புள்ளி ஐந்து உள்ஒதுக்கீடு கேட்டு வன்னியர்கள் தலையில் மிளகாய் அரைக்குதுங்கிற உண்மைதான் வெளியே வந்து விழுவுமே தவிர
அவர்கள் ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய த- சலுகைகளை குறைப்பதற்கான என்ன ஏற்பாடோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கு பாமக.
ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சமூகங்களைப் போல எல்லா மாவட்டங்களிலும் ஒரே அளவுல ஸ்ப்ரெட்டா இருக்கக்கூடிய கம்யூனிட்டி வன்னியர் கிடையாது.
ம்
வன்னியர்கள்ங்கிறவங்க முக்குலத்தோர் மாதிரி, கவுண்டர் மாதிரி வட தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல மட்டும் நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமாக வசிக்கிற வாழ்கிறார்கள். சவுத்துல போக போக திருச்சிக்கு அந்த பக்கம் அவருடைய மக்கள் தொகையே கிட்டத்தட்ட இல்லைங்கிற நிலைமை வருது. இப்போ எம்பிசியில் இடஒதுக்கீட்டை இவர்கள் அனுபவிக்கும் போது மட்டும்தான் தமிழ்நாடு முழுக்க இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் வன்னியர்களுக்கு அனுபவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ம்
பத்து புள்ளி ஐந்து இப்ப நாற்பது சதவீதம் வட மாவட்டம் ஒன்றுல வன்னியர்கள் வசிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, மீதி பத்து சதவீதம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக எம்பிசி பிரிவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய வேறு சாதிகள் தான் அனுபவிக்க முடியும்.
அனுபவிக்க முடியும்.
ஆனால் அந்த மாவட்டங்கள்ல நாற்பது சதவீதம் பேர் வன்னியர்கள் இருப்பாங்க.
ஆமாம்.
அப்போ இந்த மாதிரியான முறையால அவர்களுக்கு பத்து சதவீதம் நட்டம் தான் ஆகும். இதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்துல பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கிடைத்தால் வட மாவட்டங்கள்ல வசிக்கிற வன்னியர்கள் இதுக்காக தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு போய் கன்னியாகுமரியிலேயோ திருநெல்வேலியிலேயோ வச்சு படிக்கவோ வேலைக்கோ அனுப்ப முடியும்.
ம்
அப்போ சாதிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்காமல் சாதி தொகுப்புகளுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது அந்த சாதியில் இருக்கக்கூடிய அந்த பிராந்தியங்கள் இருக்கக்கூடிய சமூக மக்களுடைய நலன் கருதிதாங்கிற அடிப்படையே புரிந்து கொள்ளாமல், அது புரிந்து கொள்ளாமல்ங்கிறது சொல்றது கூட தப்பு. இதெல்லாம் ராமதாசுக்கோ பாமகவுக்கோ தெரியாமலா இருக்கும்.
இல்லை, எல்லாம் தெரிஞ்சவர் தான் அவர். இதே அரசியலை கடந்த ஐம்பது ஆண்டுகளாக செஞ்சிட்டு இருக்கிறவர் தான் ராமதாஸ். அவருக்கு தெரியாமல் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து அவருடைய எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இதை புரிந்து கொள்ளாத அந்த சமுதாய மக்களை தான் அவர்களை ஏமாற்றி கொண்டே இருக்கலாம்ங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாகவே இருக்குது.
மக்கள் இருக்கிறார்கள்.
இல்லை, இவர் edapadi பண்ண இந்த வேலை இருக்குல்ல, பத்து புள்ளி அஞ்சு அவசர அவசரமாக கொடுத்தும்போது திமுக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சது. இது சட்டப்படி நிற்காது, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களை ஏமாத்துக்கிறீங்க, இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு திமுக கடுமையான இதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து ஓட்டுக்காக அன்றைக்கி வந்து பண்ணிட்டாரு. அதனுடைய பலனை வந்து edappadi palanisamy, ஏன்னா edapadi தொகுதியில் நாற்பது பர்சன்ட் வன்னியர்கள் மக்கள் இருக்காங்க அவர் தொகுதியில்.
ம்
ஸோ அவர் எவ்வளோ தூரம் அதை அறுவடை பண்ணணுமோ அதை அப்பெல்லாம் பண்ணிக்கிட்டாரு. அது வடமேற்கு மாவட்டங்களில் வந்து அவர் வெற்றி பெறதுக்கான அவருடைய வேட்பாளர்கள் அறுபத்தி மூணு பேரில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை அங்கிட்டு தான் இருக்குது, ஜெயிச்சுக்கிட்டார், எல்லாமே பண்ணிக்கிட்டார். ஆனால் இன்னொரு பக்கம் வேற ஒரு இன்னொரு இணை நிகழ்வுன்னு நடந்தது. என்ன, இந்த தடவை டெபாசிட் போச்சு edapadi பழனிசாமிக்கு.
ம்
அந்த தொகுதியில் யார் இருக்கா? இதே எம்பிசி பிரிவை சேர்ந்த வேறு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்க. அவர்கள் அங்கே தொகுதியாக வாழ்கிறவங்க. அவர்கள் வந்து யோசிக்கிறாங்க, என்ன இருக்கிறதே இருபது, இதில் பத்து புள்ளி அஞ்சு வந்து பிடிங்கி நீங்கள் அங்கே கொடுத்துட்டேன்னா அப்போ எங்களுக்கு ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் admk விழுந்துட்டு இருந்த வாக்குகள் கடந்த இரண்டு தேர்தலாக விழு ஏன் விழுகலைன்னா இவங்களே இவங்களுக்கு வச்சுக்கிட்டு ஆப்பு.
பாமகவை வன்னியர் உள்ஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு விவகாரத்தில் முழுமையாக அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லைன்னா இவங்க சொல்லக்கூடிய பொய்களை யா ஒரு குறைந்தபட்ச நபர்கள் நம்புறாங்கன்னா கூட அந்த நம்பிக்கை வெறும் அரசியல் கட்சிகளுக்கு ஓட்டு போறதோட நின்று போறது கிடையாது. இவர்களுடைய எதிகா எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வரும்.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் பிரதானமாக இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு முப்பத்தொன்னில் வந்த சென்சஸின் அடிப்படையில் தமிழ்நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையில் வாழக்கூடிய சமூகம் வன்னியர்கள். அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு என்ற பெயரில் அவர்களுக்கு விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய அந்த நம்பரை இன்னும் இருக்கக்கூடிய
பதினாலு கிட்ட கிட்டத்தட்ட பதினாலு விழுக்காடு வாங்கிட்டு இருக்காங்க, பெற்றுக்கிட்டு இருக்காங்கங்கிறாங்க.
அதிலிருந்து மூணு சதவீதத்தை குறைச்சு கொடுக்கறத ஒரு அரசியலா அவர்கள் பேரை சொல்லியே பிழைக்கக்கூடிய ஒரு கட்சி செய்யுது.
ஆர்ம்ஸில் அக்னி சட்டியை வச்சுக்கிட்டு ஊழு ஊழுன்னு அழுது சீனை போட்டால் முழு போதுமா? ஆ
அதே கட்சி செய்யுது. அந்த கட்சியும் ஒரு கணிசமான நபர்கள் அதை ஆதரிக்கிறாங்கிறது மிக ஆபத்தான போக்கு.
ம்
அதை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.